ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. இந்த ஒன்பது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஏன்னா நம்ம போர்டை வச்சு தான் எடுப்போம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பவர் நம்பர் வந்தாலோ இல்லை ஸ்டேட் நம்பர் வந்தாலோ அதை வச்சு தான் எடுப்போம். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு நாலுக்கு நாலு வச்சுருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் நாலுக்கு நாலு ஒன்பது தான் வரணும். கரெக்டாக அந்த ஒன்பதாம் நம்பர் பவர்னு தான் முடிப்பான்னு தெரியும். பட் வீடியோ போட முடியல. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஒன்பதுன்னு முடிச்சிட்டான். ஏன்னா முடிக்கக்குள்ளே பவர்னு முடிக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏசி நம்பர் நிறுத்தினா ஏசியில் வந்து நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி நாலு நிறுத்தினால் அடுத்தது அந்த பெண்டிங்கில் இருக்கிற அந்த பி போர்டில் இருக்கிற நம்பரு பி போர்டில் வரணும். வரலைன்னா ஒரு நாள் தள்ளி மறுபடியும் வரணும். ஸோ கரெக்டாக இன்றைக்கி தொண்ணூத்தொம்பது கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டான். பட் ஆல் போர்டுக்கு தொண்ணூத்தொம்பதில் கெஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் வீடியோ போட முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம். சரி வாங்க, நாளைக்கு என்ன இதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன வருதுன்னு பார்த்துருவோம். இப்போ சி போர்டுக்கு நாலுக்கு நாலு நிறுத்திட்டான். ஓகேங்களா? அப்போ மேலே இருக்கிற அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்திருக்கணும். சி போர்டு அஞ்சோ ஜீரோ வந்திருக்கணும். அதை வந்து ஏ போர்டில் ஜீரோன்னு மாற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ அதுக்கு கீழே நாலுக்கு நாலுன்னு வரணும், அல்லது பவர் வச்சா ஒன்பது வரணும். அப்போ சி போர்டுக்கு நம்மளுக்கு பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். அதுக்கு இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து மார்க் பண்ணால் உங்களுக்கே தெரியும். பொறுமையாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு செட் ஆகும்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ ஜீரோவுக்கு ஜீரோ, அப்போ அஞ்சுக்கு அஞ்சுன்னு வரணும். ஏழு வச்சுட்டோம். ஓகேங்களா? ஏழோ ரெண்டோ சி போர்டு வரணும். அதாவது ஜீரோவுக்கு ஜீரோன்னா அஞ்சுக்கு அஞ்சு வரணும். அதாவது மேலே இருக்கிற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஜீரோவுக்கு ஜீரோனா மேலே இருக்கிற ஏழாம் நம்பர் அடுத்த நாள் வரணும். வராதனால ஒரு நாள் தள்ளி ஏழு வந்திருக்கும், ஒரு நாள் தள்ளி. அப்போ அதே ஜீரோவுக்கு ஜீரோ வைக்கலாம், மறுபடியும் அஞ்சுக்கு அஞ்சு வைக்கணும், அஞ்சுக்கு அஞ்சு வைக்கணும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒன்பது வச்சுட்டு ஒரு நாள் தள்ளி அஞ்சாம் நம்பர் வச்சுருப்போம். இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கலாம். நம்மளுக்கு இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் கரெக்டாகவே இன்னைக்கு இன்னைக்கான பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக முடிச்சிருப்பான். நாலுக்கு நாலு நாலுக்கு நாலு வரணும், பவர்னு ஒன்பது முடிச்சிட்டான். இப்போ இந்த நாலுக்கு மேலே இருக்கிற நம்பர் அஞ்சு, இந்த அஞ்சாம் நம்பர் நாளைக்கு சி போர்டு வரணும். சி போர்டு அஞ்சோ ஜீரோ வரணும். ஏன்னா பவர் ஒரு சில டைம் பவர் வைப்போம். அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த உள் நம்பர்லேருந்து கிராஸில் வருது பார்த்தீங்களா, ஃபுல் நம்பர்லேருந்து கிராஸில் இப்போ நாலுக்கு ஒன்பது பவரு. அப்போ இதுக்கு மேலே இருக்கிற நம்பர் அஞ்சுக்கு ஜீரோ பவர்னு வந்திருக்கும். இப்போ சேம் கான்செப்ட் தான், அதே தான், அதே கான்செப்ட் தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஒன்பதுக்கு ஒரு ஸ்டெப்பு தள்ளி இந்த கிராஸில் ஒன்பது வந்திருக்குதுன்னா இந்த ஜீரோ வந்து ஒரு ஸ்டெப்பு தள்ளி மறுபடியும் சி போர்டு ஜீரோன்னு வரணும். பவர் வச்சா அஞ்சு, அஞ்சு ஜீரோ சி போர்டுக்கு வரணும். அப்போ அதே சேம் கான்செப்டில் ஏ போர்டு ஏழோ ரெண்டோ பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? ஏழோ ரெண்டோ அல்லது ஜீரோவோ அஞ்சோ பெண்டிங்கில் இருக்குது. அது எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த நாலாம் நம்பர் எடுத்து இங்கே ஒரு நாள் தள்ளி வைக்கிறேன்னா ஏழாம் நம்பர் ஒரு நாள் தள்ளி, அதாவது ஏழாம் நம்பர் வந்திருக்கணும். வரலைன்னா அதுக்கு அடுத்த நாள் வரணும். பி போர்டுக்கு ரெண்டுன்னு வச்சிட்டோம். இதை நம்ம விட்டுருவோம். ஓகேங்களா? இப்போ ஏழாம் நம்பர் நம்ம கணக்கில் எடுக்க வேணாம். இப்போ அதுக்கு கீழே நாலுக்கு நாலு நாள் ஜீரோவுக்கு ஜீரோன்னு இன்னைக்கு வந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஏ போர்டு ஜீரோவோ அஞ்சோ வந்திருக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஆறு. அப்படி நாளைக்கு பார்க்கக்குள்ள ஏ போர்டு வந்து ஜீரோவோ அஞ்சோ வரணும் ஏ போர்டுக்குமே. ஓகேங்களா? இது ஒரு கான்செப்ட். ஆனால் நம்ம மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வச்சுக்குவோம். அஞ்சாம் நம்பர் வந்து பவரில் தான் எடுத்துகிட்டு வருவோம். அந்த கான்செப்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வரணும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும். சி போர்டு ஜீரோ அஞ்சு, ஏ போர்டு ஒரு அஞ்சாம் நம்பர். ஓகேங்களா? இப்போ அதே கான்செப்டில் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சி போர்டு மூணு நம்பர் எடுத்துட்டீங்களா, இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு இங்கே வந்திருக்கணும். ஏன்னா சி போர்டு பவர்னு முடிக்கல இந்த சி போர்டு நம்பரே ஃபுல் பவர் வைக்கணும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுன்னு வச்சுருக்கணும். அந்த ஒரு ஒன்பதாம் நம்பரை மட்டும் ஆறாக திருப்பி ஆறுநூற்றி தொண்ணூத்தொம்பதுன்னு வந்திருக்குன்னா நாளைக்கு ஏ போர்டு ஒன்பது வரணும். அப்போ ஏ போர்டு ஒன்பதோ அல்லது அஞ்சோ, இது ரெண்டே தான் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும். சி போர்டு அஞ்சு ஜீரோ, ஏ போர்டு ஒன்பது அஞ்சு, இது ரெண்டே கான்செப்ட் தான். ஸோ இந்த கணக்கில் ஏசிஎல் நம்ம எடுத்துட்டோம். இப்போ ஒருவேளை நம்மளுக்கு வந்து சி போர்டு ஜீரோன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோவோ அஞ்சோ வரணும் சி போர்டுக்கு. ஜீரோன்னு வருதுன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இருக்கிற ஜீரோவை நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம காமனாக நம்ம பார்க்குறது சி போர்டில் இருக்கிற நம்பரும் அந்த சி போர்ட்லேருந்து கிராஸில் இருக்கிற நம்பரும் பார்ப்போம். அப்போ சி போர்டில் ஜீரோன்னு எடுத்தால் டபுள்ஸ் ஆகுது பார்த்தீங்களா? இங்கே வந்து ஜீரோ வந்து டபுள்ஸாக இருக்குது. அடுத்தடுத்த நாள் டபுள் ஜீரோனா நம்ம இதுலேருந்து அதுக்கும் மேலே இருக்கிற ஜீரோவை தான் பார்க்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற நம்பரை வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபது. இந்த எட்நூற்றி அறுபதுலேருந்து ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வந்துடும். எட்நூற்றி அறுபதுலேருந்து பிசி அறுபதோ அல்லது ஏசி எண்பதோ, இந்த கிராஸில் இருக்கிற எட்நூற்றி அறுபதுலேருந்து பிசியும் ஏசியும் சி போர்டு ஜீரோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பேட்டர்னில் கண்டிப்பாக எடுப்போம். இது ஒரு பேட்டர்ன். அதே வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் சி போர்டில் இருக்கிற நம்பர் கிராஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபதுன்னு இருக்குது. ஓகேங்களா? ஐநூற்றி அறுபது எட்நூற்றி அறுபது இது ரெண்டே தான். ஏ போர்டு இதை தவிர நான் வந்து ஏ போர்டு ஒன்பது சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் வச்சு நம்ம எடுக்கணும். பட் இருந்தாலும் இந்த அறுபது வந்து எனக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பி போர்டு வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஒன்றுக்கு ஆறுன்னு வைக்கிறேன்னா மேலே இருக்கிற ஜீரோவுக்கு அஞ்சுன்னு வந்திருக்கணும்.
ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
அஞ்சு வரல. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஆறு வச்சுட்டு, சாரி ஆறுக்கு ஒன்று வச்சுட்டு மறுபடியும் ஒன்றுக்கு ஒன்று வைக்கிறேன்னா மறுபடியும் ஆறாம் நம்பர் வரணும், அல்லது பி போர்டு அஞ்சு வரணும். இப்போ இதே கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசிக்கு வந்து ஜீரோ அஞ்சு ஐம்பது ஸ்ட்ராங்காக வருது எப்படி பார்த்தாலுமே. அப்போ ரெண்டு கான்செப்ட்லேயுமே செட் ஆகுது. ஏபிபிசிஏசிக்கும் த்ரீ டிஜிட்டும் நான் வந்து பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் எப்படி ஒத்து வருதுன்னு பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இந்த பேட்டர்னை எடுத்துக்கோங்க நண்பா. ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்தா தனித்தனியாக நம்பர் கொடுத்துருப்பேன். ஏபியில் ஐம்பத்தாறு தொண்ணூத்தாறு ஜீரோ ஆறு, பிசியில் அறுபது அறுபத்தஞ்சி. ஏன்னா பி போர்டு ஸ்ட்ராங்காகவே ஆறாம் நம்பரை எனக்கு கணிப்பு வருது, அதனால் அறுபதும் அறுபத்தஞ்சும் கொடுத்துக்கிறேன். ஏசியில் வந்து ஐம்பது ஜீரோ அஞ்சு ஐம்பத்தஞ்சு டபுள் ஜீரோ. ஏன்னா சி போர்டும் ஏ போர்டும் அஞ்சு ஜீரோ வரணும், அதை பேஸ் பண்ணி பவரில் கொடுத்துருக்குறேன். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. அதேமாதிரி த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி அறுபதும் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி அறுபது ஜீரோ அறுபத்தஞ்சி. இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. நாளைக்கு உங்களுக்கு கணக்கில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. ஆல் போர்டு கண்டிப்பாக ஜீரோ வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஜீரோவோ அஞ்சோ வரணும் ஏசிக்கு, அதாவது ஏ போர்டும் பி போர்டும். பட் ஜீரோ வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.